நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு எழுப்புதலை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஆகாய் முதல் அதிகாரம் வசனம் பதினான்கு. Haggai chapter one verse fourteen. பின்பு கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியான எல்லாருடைய ஆவியும் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்தார்கள். இந்த வசனம் இரண்டாம் தேவாலயத்தை கட்டுவித்ததை பத்தி குறிப்பிடுகிறதா இருக்கு. இங்கேயும் தேவன் சிலருடைய ஆவிய எழுப்பி இருக்கிறாரு. இங்க ஆவியை எழுப்பினதுன்னு சொல்லப்பட்டது ஆங்கிலத்துல ஸ்டிர்ட் அப் their spirits சொல்லப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை எழுப்புதலையே குறிக்கிறதாக இருக்குங்கிறத நாம முதல் நாளே பார்த்தோம். அந்தபடியாக தேவன் அவருடைய ஆலயத்தை மறுபடியுமாக எடுத்து கட்டுவிக்கும் போது அவர் தாமே அநேகருடைய ஆவியை எழுப்புதலடைய செய்யறாரு. அந்தபடியாக அவர் தங்கும் வாசஸ்தலத்தை எடுத்து கட்டுவிக்கிறவர்களுக்கு ஒரு எழுப்புதல் உண்டாகிறத நாம எல்லா இடத்துலயுமே பார்க்கிறோம். முதலாவது தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தை எடுத்துட்டோம்னா அங்கதான் எழுப்புதல்ங்கிற வார்த்தையே முதலாவதாக குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறதையும் பார்த்தோம். யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலையும் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலையும் இந்த எழுப்புதல்ங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவித்தவர்களும் இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக இருந்தாங்க. அப்படி இங்க இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்கள் எல்லாமே இந்த வேலைக்கு கூட்டி சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதே போலதான் இரண்டாம் ஆலயத்தை கட்டுவிக்க தேவன் சிலருடைய ஆவிய எழுப்பியிருக்காரு. அவர்களோடு இணைந்து வேலை பார்க்க அநேகரை கூட்டி சேர்த்திருக்கிறாரு. எஸ்றா ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பார்த்தோம்னா, அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவாவும் எழும்பி எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகளும் இருந்தார்கள். அந்தபடியாக அநேகம் பேரை தேவன் கூட்டி சேர்த்து அவர் தங்கும் வாசஸ்தலத்தை கட்டு வைக்கிறவராக இருக்கிறாரு. இதோடு கூட முதல் தேவாலயத்தை எடுத்துட்டோம்னா அங்க தாவீது ராஜா தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவிக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட இருதயத்துல எண்ணம் கொள்றாரு. ஆனா தேவன் அவருடைய கர்ப்ப பிறப்பாகிய சாலமோன் அதை கட்டுவிக்கும்படியாக நியமிக்கிறாரு. அது முக்கியமா தேவன் தாமே ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, அவன் என் நாமத்துக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்னு சொல்றாரு. அந்தபடியா அந்தபடியாக சாலமோன் ராஜா எழும்பி தேவனுக்கு ஆலயத்தை கட்டுவிக்கிறாரு. ஒன்னு ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை பார்த்தோம்னா, இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன்.
இங்க சொல்லப்பட்டபடி தேவன் தாமே தாவீதின் சிங்காசனத்துல சாலமோன் ராஜாவை எழுப்பியிருக்கிறாரு. அவரை எழுப்பி முதல் தேவாலயத்தை கட்டுவிக்க செய்திருக்கிறாரு. இந்தபடியா தேவன் தாமே தன்னுடைய ஆலயத்தை எடுத்து கட்டுவிக்கிறதுக்கு தன்னுடைய ஆட்களை எழும்ப பண்ணி, இல்ல எழுப்புதலடைய பண்ணி, இல்ல யாரெல்லாம் எழுப்புதல் அடைந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கூட்டி சேர்த்து அந்த வேலையை செய்ய வைக்கிறாரு. இப்படி பூர்வ நாட்கள்ல அவர் தங்கும் வாசஸ்தலமானது பலரால எழுப்புதல் அடைந்து கட்டுவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துட்டோம்னா, அவர் பரிசுத்த ஆவியானவரை எல்லாருக்காகவும் பிதாவினிடத்துல வேண்டிக் கொண்டு அந்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது சபையானது தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்துல பெந்தகோஸ்தே நாளின் போது எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி வந்து தேவனை தொழுது கொள்ளும் போது அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறார் இல்லையா, சபையானது தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அப்படியாக தேவன் தம்முடைய ஆவி அனுப்பி அநேகரை எழுப்புதலடைய பண்ணினாரு. அவர்கள் எழும்பி தேவனுக்காக திரள் கூட்ட ஜனங்களை ரட்சிக்கும்படியாக நடத்தினாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களாகவும் அப்போஸ்தலர்களாகவும் அநேகர் பரிசுத்த ஆவியானவரால நிரம்பி வார்த்தைகளை வெளிப்படுத்தினாங்க. அப்படியாக வெளிப்படுத்தினதன் மூலமாக அநேகர் இருதயத்துல எழுப்புதல் அடைந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை விசுவாசிச்சாங்க. இப்படியான எழுப்புதலை தேவன் ஒவ்வொரு காலத்திலையும் நேர்த்தியாக உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாரு. இப்போ இந்த கடைசி நாட்கள்லயும் தேவன் அநேகருடைய இருதயத்தை எழுப்ப விரும்புறாரு. யோவேல நம்மளுக்கு வசனம் தெளிவா சொல்லுது இல்லையா, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் அவர் தம்முடைய ஆவியை ஊற்றுவார்னு சொல்லிட்டு இது அப்போஸ்தலர்லயும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவன் தன்னுடைய ஆவியை ஊற்றி அநேகரை எழுப்புதலடைய பண்ணுவாரு. அது மாத்திரம் இல்ல, நாமும் இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக தேவனுக்காக எதையாவது செய்யணும்னு ஒப்பு கொடுத்தோம்னா தேவன் நம்மையும் எடுத்து பயன்படுத்தி அவருடைய சபையை கட்டுவிக்க, அவருடைய சபையை சீர்படுத்த உபயோகப்படுத்துவாரு. அந்தபடியான ஆட்களையே தேவன் இந்த கடைசி நாட்கள்ல தேடிக்கொண்டிருக்கிறாரு. ஆசாரிப்பு கூடாரத்துல இருந்து முதல் தேவாலயம், இரண்டாம் தேவாலயம், சபை தோற்றுவித்த வரைக்கும் தேவன் தம்முடைய ஜனங்களை கண்டறிந்து அவர் தங்கும் வாசஸ்தலத்தை கட்டுவிக்க எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறாரு. இந்த நாள்ல தேவனுடைய சபையாக இருக்கிற நாம அவருக்காக இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக காணப்படும் போது அவருடைய ஆவிய அளவில்லாம ஊற்றி நம்மையும் இந்த எழுப்புதல் காரியத்துல பெரிய விதமாக பயன்படுத்துவாரு, அநேகருக்கு ஆசீர்வாதமா பயன்படுத்துவாரு. அந்தபடியாக தேவனுடைய மனவாட்டி சபையை கட்டி எழுப்புகிற அநேக ஆட்கள் இந்த நாட்கள்லயும் தேவைப்படுறாங்க. அதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்க தயாரா இருக்கிறோமா? அப்படி இதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக ஒப்பு கொடுக்கும் போது தேவனால அபிஷேகிக்கப்பட்டு அவருடைய ஆவினால எழுப்புதல் அடைந்தவர்களாக நாமும் பயன்படுத்தப்படுவோம். இப்படியாக நாம ஒவ்வொருவருமே இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமாக இருக்கு. அதற்காகவே இந்த பகுதிகளும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்களாக தேவனுடைய சபையை எடுத்து கட்டுவிக்க அவருடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அநேகரை எழுப்புதல் அடைய செய்ய அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பூர்வ நாட்கள்ல இருந்து நீர் வந்து தங்கும் வாசஸ்தலத்தை கட்டி எழுப்ப அநேகரை எழுப்புதடைய பண்ணீங்க தகப்பனே. அப்படியாக இந்த கடைசி நாட்கள்லயும் மாம்சமான யாவர் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றி உம்முடைய சபையை கட்டி எழுப்புவிக்க தேவரீர் சித்தம் கொண்டிருக்கிறீங்க. அந்த சித்தத்தை நிறைவேற்றுகிற நல்ல பிள்ளைகளாய் இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக நாங்க காணப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு எங்க ஆவியில எழுப்பப்பட்டவர்களாக உம்முடைய ஆலயத்தின் பணிக்காக நாங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க தகப்பனே. அந்தபடியாய் நாங்க எழுப்புதல் அடைந்த அநேகர் இந்த எழுப்புதற்குள்ளார கொண்டு வர தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க. அப்படியே நீங்க பாட்ட போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.